ஒரு சிறிய கிராமத்தில் ராகுல் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவன் எப்போதும் மௌனமாகவும் கொஞ்சம் பயப்படுபவனாகவும் இருந்தான். ஆனால் அவன் உள்ளுக்குள் ஒரு பெரிய ஆசை இருந்தது. புதிய விஷயங்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆவல். ஒரு நாள் இரவு கிராம நூலகத்தின் முன் அவன் நின்றான். நில ஒளியில் அந்த பழைய கட்டிடம் மெதுவாக மின்னியது. ராகுல் சற்று தயக்கத்துடன் கதவைத் திறந்து உள்ளே சென்றான். நூலகம் முழுக்க அமைதி, தூசி மணம், பழைய பக்கங்கள் சலசலப்பது மட்டும் கேட்கிறது. அந்த நேரத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. ஒரு புத்தகம் நடுங்கியது, பிறகு இன்னொன்று, பின்னர் நூலகம் முழுக்க இருந்த அனைத்து புத்தகங்களுக்கும் இறக்கைகள் முளைத்தன. அவை பறந்து கொண்டே வானத்தில் வட்டமிட்டு சுற்றின. ராகுல் வியப்புடன் மேலே பார்த்தான். அவன் கண்களில் பிரகாசம், அச்சம் மறந்து ஆச்சரியம் மட்டும். அவற்றில் ஒரு புத்தகம் அவன் முன்னால் திறந்தது. அதிலிருந்து ஒரு பெரிய நீலக்கடல் வெளிப்பட்டது. அலைகள் முழங்க தூரத்தில் திமிங்கலங்கள் நீந்தின. சில மீன்கள் வானத்தில் பறந்தன. ராகுல் அந்த கடற்கரையில் நிற்பது போல உணர்ந்தான். வாவ், புத்தகங்கள் உலகமே காட்ட முடியும் என்று அவன் மனதில் சொன்னான். பிறகு மற்றொரு புத்தகம் பொன்னாக பிரகாசித்தது. அதிலிருந்து ஒரு பெரிய அரண்மனை உருவானது. உயர்ந்த கோபுரங்கள், சணல்களில் ஒளி, அரண்மனை வாசலில் வீரர்களின் குரல், உள்ளே ராணிகள், அற்புத மந்திரங்கள். ராகுல் அந்த உலகத்துக்குள் சென்று கொண்டிருக்கிறான் போல தோன்றியது. அடுத்து மூன்றாவது புத்தகம் திறந்ததும் பசுமையான காடு தோன்றியது. பறவைகள் இனிய பாடல் பாடின, மின்மினி பூச்சிகள் ஒளிர்ந்தன, அருகே ஓடும் நதியின் சத்தம். ராகுலின் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பியது. அவன் நினைத்தான், நான் புத்தகங்களை மட்டும் படித்தாலும் உலகம் முழுதும் என் கண்ணில் தெரிகிறது என்று. அந்த நேரத்தில் எல்லா புத்தகங்களும் ஒன்றாக குரல் கொடுத்தது. ராகுல், எங்களை நீ படித்தால் அந்த கதைகள் உன் மனசுக்குள் வாழும். ஒவ்வொரு பக்கமும் உன்னை ஒரு புதிய உலகத்திற்கு அழைத்துச் செல்லும். அந்த வார்த்தைகள் கேட்டவுடன் ராகுல் புன்னகையுடன் ஒரு புத்தகத்தை கட்டி அழுவினான். அவன் புரிந்து கொண்டான், மந்திரம் என்பது வெளியில் இல்லை, படிக்கும் ஒவ்வொரு கதையும் நம்முள் வாழ்கிறது. படிப்பது முடிவில்லாத உலகத்தை நமக்கு தருகிறது.